நாட்டின் உரிமையாளர்கள் கால தாமதமின்றி தங்களுக்குரிய பதிவு செய்ய என்று அன்போடு அழைக்கின்றோம். எங்களை அழைப்பு ஏற்று வருகின்ற சிறப்பு செய்து கொண்டிருக்கும் காரைக்குடி மா மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்.
ஒன்று அப்போ இந்த பைக் யாரு? இந்த பைக் மேல வர பைக் யாரு? பைக்கு போடுங்க. கார் மெதுவா போடு, கார் மெதுவா போட்டோம். நம்ம கமிட்டி முன்னாடி போய் எழுத்தாப்புல வர வண்டியில நிப்பாட்டுங்க. தம்பி, நம்ம கமிட்டி முன்னாடி முன்னாடி வா, போட்டா போடுதா, கார் போடுதா தம்பி, கார் போடு, கார் போடு, கார் போடு தம்பி. வீடு போய் வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பேட்டை சின்ன சாமி அம்பலா நர்பேட்டை சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமார். இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் திருப்பாலை விசால். மூன்றாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பேட்டாண்டு ரே ஆர் ரவிச்சந்திரன் எட்டாம் நம்பர் தேனியா. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கூடலூரா சிவகங்கை மாவட்டம் வெண்ணிக்கு இளங்க நினைவாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா. அப்போ பேச கூடாது சரியா? பேச முடியும்னா பேச, கீழே இறங்கி உள்ள பாருங்க தம்பி. நம்ம கமிட்டி வாங்க. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து இல்லையா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? தம்பி பைக் வந்துரு, பைக் வந்துரு, கட்டாரா தம்பி பேசுவா தம்பி தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி என்பதால். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார். போட்டுமே சாப்பிடுமே ஓட்டாளி அப்போ பஸ் தான் நம்ம கமிட்டி வண்டி முன்னாடி போங்க. கமிட்டி வண்டி முன்னாடி போய் பஸ் எடுத்து பாருங்க. எதுக்கு கமிட்டி வண்டிய சாதிய சமனா இடது பக்கத்துல உங்களுக்கு வலது பக்கத்துல பேச. முதலாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பரார் நர்சோப்பட்டி எதிர்னா சதீஷ்குமார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக வெண்பட்டி இளங்க நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவதாக தேனி மாவட்டம் பேரூர் வேலக்காய் வியாபாரி அறிவழகா மரமில் வைரவன். ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பேக்காட்டு ரே ஆர் ரவிச்சந்திரன் ஆசிரியர். தேனி மாவட்டம் ஒச்சாந்தவர் துணை. ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார். ஏழாவதாக திருநெல்வேலி மாவட்ட மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணனா, பனிசிங்கபுரம் வினோத்தா, தாத்தம்பட்டி வீரத்தமிழருக்கு சிறுநிதியா, அனுமந்தப்பட்டி எஸ்ஆர் இளங்கோவா. கடுமையான போராட்டம். ஒன்று புதுக்கோட்டை மாவட்டம் பேக்காட்டு ரவிச்சந்திரன் ஆசிரியரா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியால். முதல் சென்ற பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? தம்பி பைக் வாங்க, தம்பி பைக் வந்துருங்க. தம்பி மத்த நம்ம கமிட்டி பைக் வாங்க, நம்ம கமிட்டி பைக் முன்னாடி வாங்கப்பா. உங்களுக்காக வண்டி வேகமா ஓட்டுற மாதிரி இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் மத்தியப்பட்டி உசனியா சதீஷ்குமார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக தேனி அப்ப வேட்டவன் சொன்னா சேர்ந்த பேருனே என்ன தேவரனே. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் மரமில் பைரவன் மாவட்ட வியாபாரி அணியழகா. நான்காவதாக வெளிமுத்து இளங்கோ நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஐந்தாவதாக வெங்கை மாவட்டம் அம்மன்பேட்டையா திருப்பாறை விசாலா பேத்தாட்டு வேவா ரவிச்சந்திரன் ஆசிரியரா திருநெல்வேலி மாவட்டம் வேலூர் எம் கண்ணனா சாத்தம்பட்டி வீர தமிழர்ச்சியா தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா. ஆனா பைக்கு வந்து போனீங்கப்பா, முன்னாடி போற பைக்கு, முன்னாடி போற பைக்கு போ. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பத்து வடியா கார் பண்ணுவா. தம்பி மற்ற பைக் வாங்க வாங்க போய் இடது பக்கத்துல ஆம்புலன்ஸ் நிற்குது, இடது பக்கத்துல ஆம்புலன்ஸ் நிற்குது, கவனம் ஓட்டாளி இருக்கவரா. இந்த விழா பண்ற போது நலன்பட்டு கோயில் அவருடைய மூன்றாம் ஆண்டு நடைபெற்றது. சென்ட்ரல கட்ட இருக்கு, சென்ட்ரல கட்ட இருக்கு, ஓட்டாளி இருக்கவரா. சென்ட்ரல கட்ட இருக்கு. யார் இருக்கா? யார் பேசுறா? பேசியா என்ன போய் என்ன யார்? ஒன்று ரெண்டு பத்து வண்டிகள், பத்து வண்டிகள், பத்து வண்டிகள். ஒன்று இரண்டு பத்து வண்டிகள். ஆத்தாடி ஓட்டுறா. கார் முதலானே அண்ணே, கார் முதலானே முன்னாடி போற பைக் போடுறேன். முதல் பரிசு பெறுவதற்கு திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம். தம்பி அந்த பைக் யாரா? ஆனா வட்டி போட முடியா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக வெறிமுத்து இலங்கை நினைவாக விஜயகுமார் மெடிக்கல் சாமிபுரம். நான்காவதாக பேட்டாட்டு வேயா ரவிச்சந்திரன் ஆசிரியரா தேனி மாவட்டம் கோகோப்பா ஊரலை சேர்ந்த மரமில் அறிவா அறிவழகம் வேலைக்கா வியாபாரியா. ஒன்றில் போட்டா ஒன்று சென்ட்ரல்ல கட்ட, சென்ட்ரல்ல கட்ட ஓட்டாளி இருக்கவனா போட்டா பைக்கு வாயா தன்மையான பராதா. நான்காவதாக வந்து நிற்கும் திருநெல்வேலி மாவட்ட வேலங்குளம் எம் கண்ணனா சாத்தப்பட்டு புதி விதியா கூடலூர் வேலைக்கா வியாபாரி அன்பழகன் மரம் இல்ல கடுமையான போராட்டம். தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனா திருப்பாறை விசாலா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள், பத்து வண்டியால். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக தூத்துக்குடி, மூன்றாவதாக மதுரை. மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? தம்பி பைக் வாங்க போ, பைக் வாங்க போ. ஏப்பா நம்ம கமிட்டி பைக் என்ன வண்டியா? பைக் எல்லாரும் முன்னாடி வர சொல்லுங்க, எல்லாரும் முதல்ல முன்னாடி வர சொல்லுங்க. ஒன்று இல்ல இரண்டு எல்லாரும் முன்னாடி வர சொல்லுங்க தம்பி. நான் கார் ஃபுல்லா போடுமே, வேற கார் ஃபுல்லா போட்டா எல்லா எல்லா பைக் முன்னாடி போய் சொல்லுங்க சார். தம்பி யாரு வாங்க, எல்லாரும் வாங்க. ஏழு பேட்டு குத்துறாரு, முதல்ல முன்னாடி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் போடுப்பா போடுப்பா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் முத்துவப்பட்டி உதவியார் சதீஷ்குமார் மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம். மூன்றாவதாக வெண்முத்து இலங்கை நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்று வண்டிகள் தனியாக. அட பைக்கு சொல்ற கால் வைக்கிறாங்கல்ல நம்ம கமிட்டியாளருக்கு. கமிட்டியாளர் இந்த பந்தயத்தை கெடுக்கிறீப்பா. பேச்சு குத்துனாலும் எல்லாருக்கும் முன்னாடி தான் முதல்ல. நம்ம கார் முன்னாடி போட்டுப்பா, நம்ம கார் முன்னாடி போட்டுலாம். தப்பு தம்பி பேச்சு குத்துனாலும் எல்லாரும் முன்னாடி போயிட்டுருங்க. எல்லாரும் போயிட்டுங்க, எல்லாரும் முன்னாடி போய் சார், எல்லாரும் போயிட்டுருங்க சார். முதல் பரிசு பெறுவதற்கு வேத்தல இருப்பா போப்பா, வேத்தல இருக்கு கார் போடுப்பா. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக திருவாரூர் புதுப்பை. அட முன்னாடி போற பைக் போகலையா வேத்தல இருக்கு போப்பா. இரண்டாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நெருப்புப்பட்டி உதவியார் சதீஷ்குமார். மூன்றாவதாக வெளுப்பட்டி இளந்த நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்று வண்டிகள் தனியாக. வேத்தல இருக்கு முன்னாடி போற பைக் போயா தம்பி சார். எல்லாரும் ரெண்டுக்கு சார். பேச்சு குத்தினாலும் போருங்க சார், அப்படி சரியா வரும். பேச்சு குத்தினாலும் போருங்க. ஒன்று இரண்டு. அப்ப நீங்க பேச்சு குத்தினாலும் முன்னாடி போய் பந்தயத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. தம்பி யாரு எங்க வாங்க தம்பி சொல்றா இல்ல பின்னாடி போயிருங்க. போட்டாவா? முதல் தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போடுங்க போடுங்க. வேகத்தில் போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பேட்டை சின்ன சாமி அம்பலா நர்மேப்பேட்டை இதன்யா சதீஷ்குமார். மூன்றாவதாக வெளிமுக்கு இளைஞர் நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, பதினெட்டாம் மணியா, வெங்களூர் அம்புசாமியா? யார் மெதுவா? முதல் சுதந்திர போராட்ட வீரர் வீரர் அழகுமுத்துக்கோன் அவருடைய குருபூஜை விழா புத்த ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் மூன்றாம் ஆண்டு மாபெரும் பெரிய மாவட்டம் அந்த பந்தயத்தில் பத்து வண்டியார். வீடு பாப்பா தம்பி வீரத்துக்காரு வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நர்சேப்பட்டி உதவியாளர் சதீஷ்குமார். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் வெளிமுத்தி இளங்கோ நினைவாக விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்று வண்டி தம்பி அந்த மகமாடு முன்னாடி ஒரு வீடு யாரு? நீ முன்னாடி வா, முன்னாடி வா தம்பி, நீ வந்து முன்னாடி வா. வண்டியை பக்கத்தை மாடு பிடிச்சி எடுத்துடாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசா. மூன்றாவதாக வெளிமுத்து இளங்கோ நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்று வண்டிகள் தனியாக. தம்பி அந்த சைட்ல வர்ற வீடியோ பைக்கு முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, சைட்ல வராங்க, மாடு வெளியே போறோம் சொல்றேன் கேளுங்க. தம்பி வீடியோ வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? யார் போடுப்பா, யார் போடுப்பா, யார் போடுப்பா? அதே டிரைவர் போட்டு முதலில் கொடிவாங்கும் சாரதிக்கு சைக்கிள் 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 சைக்கிள். முதலில் கொடிவாங்கும் சாரதிக்கு சைக்கிளை பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, பதினெட்டாம் குடி மணியா, பெங்களூர் அங்குச்சாமியா? கடுமையான போராட்டம். முதல் சுதந்திர போராட்ட வீரர் திரு வீரன் அழகுமுத்து அவருடைய குருபூஜை விழா மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் பத்து வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் மருத்துவப்பட்டி எதிர்யா சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகம். மணி மணி ஒரு ஆத்தா கேட்டா மணி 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 அந்த ஆத்தா வந்து போங்க. அண்ணே கார் போடுமே, போய் சுத்திக்கிறோமே, போடுமே கார் போடுமே, போடுமே, போய் சுத்திக்கிறோமே. அண்ணே கார் போடுமே, வேறுமே போடுமே. தம்பி மத்த பைக்கெல்லாம் இல்லைங்க, ஒரு வந்திருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் மருத்துவப்பட்டி எதிர்நாள் சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக விடுமுறை முன்னாடி போயிருங்க, இல்ல பின்னாடி வாங்க, முன்னாடி போயிருங்க, இல்ல பின்னாடி வாங்க. துண்டு வாங்கிக்க யாருன்னு அந்த பச்சை துண்டு வந்துருக்கீங்க வந்துருக்கீங்க. அது வாரத்து மாடு அங்க நின்று ஒரு மாதிரியா பட்டது. பவுனூர் சுத்துவா, கோவிலூர் சுத்துவா, மாவட்ட இளைஞர்கள் துணை அமைப்பாளரா, உள்ளூர் உறுப்பினராக முதலில் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பெறுவதற்கு திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நெற்பப்பட்ட அசனியா சதீஷ்குமார். இரண்டு வண்டியில் தனியாக முதல் சுதந்திர போராட்ட வீரர் வீரன் அழகுமுத்து கோன் அவருடைய குருபூஜை விழா மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கோவிலூர் சுற்று வட்டார யாதவ இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பிரதம சுதந்திர பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி வீரர்கள் வாங்க கத்தாவாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மருத்துவப்பட்டி ஏழ்மையா சதீஷ்குமார். தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க தம்பி. அந்த ஊரா கூட்டினா யாருக்கு வந்துருங்க தம்பி. தம்பி ஊரா கூட்டி வந்துருங்க தம்பி. கோச்சுக்கூடாது வந்துருங்க. பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? நல்ல ஜாயிண்டா இருக்குயா, ரெண்டும் ஒரே கலரா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலார் நெருப்பப்பட்ட ஏரியா சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியா. தம்பி கமிட்டி வண்டி பைக் வாங்க, பேச்சு குத்தினார் வாங்க, பேச்சு குத்தின பைக் வாங்க தம்பி. யார் ஓட்டுவாங்க? பேச்சு குத்தின பைக்லாம் கார் ஓட்டுவாங்க. வீடியோ எடுத்து மற்ற பைக் வாங்க. பரவாயில்ல. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலில் எடுத்து முதலாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலமா அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமாரா? பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி பைக் வாங்க போய் வீடியோ கொஞ்சம் வாங்க தம்பி, கோசுக்கிறாதீங்க, வீடியோ வந்துருங்க. கார் மெதுவா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா நெருப்பப்பட்டி எசனியா சதீஷ்குமார். வேட்டரா இவ்வளவு வேட்டரையா? பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. பைக் வாங்க, பைக் வாங்க, அப்ப பைக் வாங்க போட்டுப்பா, முன்னாடி போற பைக் போப்பா. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா? கடுமையான தம்பி வீடியோ வாங்க தம்பி, வீடியோ வாங்க தம்பி, வீடு கொஞ்சம் வாங்க. நம்ம கமிட்டி வண்டி வாங்கப்பா. போடுப்பா, கார் போடுப்பா. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோதா, அம்மன்பேட்டை ஐயனாரா, விஜயகுமார் மெடிக்கலா, சேக்காட்டு ரேயா ரவிச்சந்திரன் ஆசிரியரா. கடுமையான போராட்டம். பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. வாங்க தம்பி, ஓயாம கத்தோடாங்க செஞ்சது. இல்லாட்டி பூரா எல்லா பேருக்கும் பண்ணிவிடுவான். ஆமா, பாத்துக்கோங்க. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? பைக் வாயா, பைக் வாயா தம்பி, வீட்டுக்கு வாயா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் வினோதா, சாத்தம்பட்டி வீர தமிழரசு குலநிதியா போடுதா. முதலில் ஒரு எடுத்து முதல் அட ஆறு நடிக்காம தம்பி. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு. அட கமிட்டி வண்டி வாங்கினேன். அந்த புல்லட் யாருன்னு அண்ணா, அந்த புல்லட் யாருன்னு வெள்ளத்தட்ட புல்லட்டு. அட வாங்க சார், நம்ம கார் மெதுவா போடுறோம், நம்ம கார் மெதுவா போடுறோம். அண்ணா, அந்த புல்லட் வண்டி யாருன்னு வாங்கினேன். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம். இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி கொஞ்சம் வாங்க போ, கொஞ்சம் வாங்க போ, பைக் வாங்க போ தம்பி. பைக் வந்துருங்க, வீட்டுக்கு வந்துருங்க. பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலில் ஒரு இடத்தை முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலா நர்சியப்பட்டி சின்ன ருதினியா சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. கோட்டையூர் கணேசனா பதினெட்டாம் குடி மணியா. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் கார்முதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா, கோட்டையூர் கணேசனா. கடுமையான போராட்டம். முதலில் ஒரு கார்முதுவா கார்முதுவா. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலா நர்சியப்பட்டி உதவியா சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக.
பத்து வண்டிகளில் சிறந்த வண்டிகள் தெரியாத அந்த வீடு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஏ ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா நண்பர்கள் உதவியாளர் ரவீஷ்குமார். மூன்றாவது பெறுவதற்கு ரணசிங்கபுரம் வினோதா சாத்தம்பட்டி ஸ்ரீ நிதியா. கடுமையான போராட்டம். இரண்டு வண்டிகள் தனியாக சாமி கவனம் கமிட்டியை வளருங்க. சென்டர்ல பக்கம் இருக்கு, உள்ளூரில் வாங்க, காருக்கு பின்னாடி வாங்க, காருக்கு பின்னாடி வாங்க. மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? நம்ம கமிட்டி வண்டி கொஞ்சம் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மதுரை மைக் வாங்க. நான் பத்தாம் தம்பி ஓட்டுறானே பெரிய மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அருமையா பிரமா நரசிங்க பட்டியா? போடுபா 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 போடுபா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஏ ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோத். வேகத்தில் இருக்கு, வேகத்தில் இருக்கு. மைக்காப்பா போட்டுங்க, கார் போட்டுங்க. சென்டர்ல கட்டே இருக்கு. தம்பி யாரு தண்ணி விட்டுறாரு வேடிக்கை பார்க்கறாலும் பேசாம இரு. சென்டர்ல கட்டே இருக்கு. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. அட போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. அட கார் போட்ட, அட பைக் போயா. கார் இல்லையா, கார் இல்லையா, கார் இல்லையா. இந்த பக்கம் போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம்.
சாமிக்குமார். இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் நெற்பேட்டை உரிமையா சதீஷ்குமார். போடுமே கார் போடுமே. மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்மனார். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா பதினெட்டாம் குடி மணியா? முதல் பரிசு பெறுவதற்கு தப்பு தப்பு வாங்கடா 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 தம்பி பேசிட்ட வாங்கடா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் வலது பக்கம் பஸ் நிற்கிற ஓட்டாளி கவனம் தம்பி. இந்த பூ போகிறேன் அதை போகிறோம்னு மாடுகளை தள்ளி விட போறியா? ஆமா ஆமா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போடுப்பா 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 கார் போடுப்பா. முதல் பரிசு கார் போடு கார் போடு கார் போடு கார் போடு கார் போடு கார் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலார். கார் மெதுவா கார் மெதுவா கார் மெதுவா கார் மெதுவா. நம்ம தான் கூட்டிட்டு வரோம். தொடர்ந்து மூன்று ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். புரியுது பயா தம்பி புரியுது. தொடர்ந்து மூன்று ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். அண்ணே இந்த புல்லட் யாருண்ணே? அண்ணே இந்த புல்லட்டு வாங்கினே வாங்கினே புல்லட் வாங்கினே. அண்ணே வீடியோ எடுத்து புல்லட் வாங்கினே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி வீட்டுக்கு வந்துருங்க. கார் மெதுவா, நம்ம கார் மெதுவானே நம்ம கார் மெதுவானே. தொடர்ந்து மூன்று ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவருடைய மாடு முதலாம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். தொடர்ந்து மூன்று ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கோட்டையூர் கணேசன் ஆனந்தார். கார் மெதுவா முதல் அப்ப வெளியே வாயா. கார் போடு கார் போடு கார் போடு கார் போடு. முதலில் ஒரு எடுத்து முதல் அடே தம்பி பூவை தூரம் அதை தூரம்னு மாடு தட்டி விட்டாதீடா. கார் போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். யார் அந்த பைக்கு நான் போட்டலையா? கோட்டையூர் சேர்ந்த கணேசன் ஆனந்தார். இரண்டாவது மதுரை மாவட்டம் திருநெல்வேலி புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலார். நெற்கோட்டை உதவியார் சதீஷ்குமார் கார்த்திவா. தொடர்ந்து மூன்று ஆண்டு காலமாக முதல் பரிசு தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
முதல் பரிசு தட்டி சென்று கொண்டிருக்கிற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம். ரைட், வருது நிப்பாட்டேன். யாரும் போங்க, யாரை விட்டு வருவீங்க? அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், கோட்டையூர் கணேசன் ஆன. இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலா நரிவேப்பேட்டை உரிமையாளர் சதீஷ்குமார், பதினெட்டாம் தேதி மணி படி வாங்கிருங்கப்பா. கோவிலூர் பந்தயத்திலே தொடர்ந்து மூன்று ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்ற மதுரை மாவட்டம் அவனியாபுரம் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், கோட்டையூரை சேர்ந்த கணேசன் ஆனந்தன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சுபபாலன், நற்புகப்பட்டியை சேர்ந்த ரஜினியா சதீஷ்குமார், அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பதினெட்டாம் குடியை சேர்ந்த மணி அஜித் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள ரணசிங்கபுரத்தை சேர்ந்த வினோத், அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி அரலிங்கம் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி அரலிங்கம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பட்டியை சேர்ந்த வீர தமிழச்சி சிறுநிதி ஜாயிண்ட் இருக்கும் பாருங்க. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி திருவரந்தாவையில் சதீஷ் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கார் போட்டுமே அண்ணே, கார் அங்கே போயிருக்கனே அண்ணே, கார் போட்டுமே. நீங்க ஏனே இறங்குறீங்க? நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே கார் போட்டு முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு நெருப்பப்பட்டி எதனியா சதீஷ்குமார், மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கப்பட்டி ரணசிங்கபுரம் வினோத், நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி திருநிதி, தேனி மாவட்டம் அனுமந்தப்பட்டி விஸ்வநாதன் இளங்கோ. அந்த மாட்டு ஓட்டி வந்த சாதி சதீஷ் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பந்தய கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.